Praise the Lord. ஏசாயா 23ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். வீடு இல்லாதபடிக்கும் அதில் வருவார் இல்லாதபடிக்கும் பாழாக்கப்பட்டது எது? தீரு. தீரு பாழாக்கப்பட்டது என்ற செய்தி எந்த தேசத்திலிருந்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது? கித்தீம் தேசத்திலிருந்து. மௌனமாய் இருக்க வேண்டியவர்கள் யார்? தீவுக்குடிகள். யார் சமுத்திரத்திலே யாத்திரை பண்ணி உன்னை நிரப்பினார்கள்? சீதோனின் வர்த்தகர். டேஷ் நதியின் மிகுந்த நீர்ப்பாய்ச்சலால் விளையும் பயிர் வகைகள். சீகோர் நதியின் மிகுந்த நீர்ப்பாய்ச்சல்களால். சீகோர் நதியின் மிகுந்த நீர்ப்பாய்ச்சலால் விளையும் பயிர் வகைகளும் ஆற்றங்கரையின் அறுப்பும் எதின் வருமானமாயிருந்தது? தீருவின் வருமானமாயிருந்தது. தீரு எதின் சந்தையாயிருந்தது? ஜாதிகளின் சந்தையாயிருந்தது. நான் இனி கர்ப்ப வேதனைப்படுகிறதும் இல்லை, பிள்ளைகளை பெறுகிறதும் இல்லை, இளைஞரை வளர்க்கிறதும் இல்லை, கன்னிகைகளை ஆதரிக்கிறதும் இல்லை என்று எது சொல்லுகிறது? சமுத்திர கோட்டையான கடல்துறை. எந்த செய்தி கேட்கப்பட்டதினால் நோய் உண்டானது? எகிப்தின் செய்தி. எகிப்தின் செய்தியைப் போல எந்த செய்தி கேட்கப்படுவதினாலும் நோய் உண்டாகும்? தீருவின் செய்தி.
கடல்துறை குடிகள் எது மட்டும் புறப்பட்டு போய் அலற வேண்டும்? தர்ஷீஸ் மட்டும். டேஷ் போய் சஞ்சரிக்கிறதற்கு அவள் கால்களே அவளை தூரமாய் கொண்டு போம். பரதேசம். எது கிரீடம் தரிப்பிக்கும்? தீரு. தீருவின் வர்த்தகர் யார்? அதின் பிரபுக்கள். தீருவின் வியாபாரிகள் யார்? பூமியின் கனவான்கள். எதன் மேன்மையை குலைக்க சேனைகளின் கர்த்தர் இதை யோசித்து தீர்மானித்தார்? சர்வ சிங்காரத்தின் மேன்மையை குலைக்க. யாரை கனயீனப்படுத்த சேனைகளின் கர்த்தர் இதை யோசித்து தீர்மானித்தார்? பூமியின் கனவான்கள் யாவரையும். நதியைப் போல நீ உன் தேசத்தில் பாய்ந்து போ என்று கர்த்தர் யாரை சொல்லுகிறார்? தர்ஷீசின் குமாரத்தியை. தர்ஷீசின் குமாரத்திக்கு எது இல்லை? அணை இல்லை. கர்த்தர் தமது கையை எதன் மேல் நீட்டி ராஜ்யங்களை குலுங்க பண்ணினார்? சமுத்திரத்தின் மேல். எதை அழிக்க கர்த்தர் கானானுக்கு விரோதமாய் கட்டளை கொடுத்தார்? கானானின் அரண்களை அழிக்க. ஒடுங்குண்ட கன்னி யார்? சீதோன் குமாரத்தி. எழுந்து எங்கு புறப்பட்டு போ என்று சீதோன் குமாரத்தியிடம் கர்த்தர் சொன்னார்? கித்தீமுக்கு.
அங்கும் உனக்கு என்ன இல்லை என்று சீதோன் குமாரத்தியிடம் கர்த்தர் சொன்னார். இளைப்பாறுதல் இல்லை என்று. எந்த தேசத்தில் அந்த ஜனம் முன் இருந்ததில்லை? கல்தேயருடைய தேசத்தில். கல்தேயருடைய தேசத்தை யார் அஸ்திபாரப்படுத்தியது? அசீரியன். கல்தேயருடைய தேசத்தில் அவர்கள் எதை உண்டாக்கி எதை கட்டினார்கள்? அதன் கோபுரங்களை உண்டாக்கி அதன் அரமனைகளை கட்டினார்கள். தீரு ஒரு ராஜாவுடைய நாட்களின்படி எத்தனை வருஷம் மறக்கப்பட்டிருக்கும்? 70 வருஷம். எது வேசியின் பாடலுக்கு சமானமாயிருக்கும்? தீருவுக்கு சம்பவிப்பது. வீணையை எடுத்துக்கொண்டு நகரத்தை சுற்ற வேண்டியது யார்? மறக்கப்பட்ட வேசி. தீரு தன் பணயத்துக்கு திரும்பி வந்து பூமியில் உள்ள சகல ராஜ்யங்களோடும் என்ன பண்ணும்? வேசித்தனம் பண்ணும். தீருவின் வியாபாரமும் அதன் பணயமும் என்ன செய்யப்படும்? கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும். யார் திருப்தியாக சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும் அதன் வியாபாரம் அவர்களை சேரும்? கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாயிருக்கிறவர்கள்.